மகாராஜா படம் 100% ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஏன்னா எனக்கு நிதிலனை பற்றியும் தெரியும், அந்த கதையை பற்றியும் தெரியும். அறிமுகப்படுத்தின ஒரு இயக்குனர் இன்றைக்கி அடுத்து வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறார். ஆக்சுவலாக நான் குரங்கு பொம்மை முடிஞ்சோடனே வேறு எங்கேயோ போயிருக்கணும். ஏன்னா உடனே கமிட்லாம் ஆனார். ஆனால் அவர் இந்த காலங்கள்லாம் அவர் எடுத்துக்கிட்டது தான். கண்டிப்பாக தமிழ் சினிமாவில்
கிடைச்சதுலேயே இது வரைக்கும் பெஸ்ட் பாராட்டுனா எந்த பாராட்டு, எந்த படத்துக்கு கிடைச்சது, யார் பாராட்டுனா?
மெயினாக வந்து படமாகவும் எல்லாமுமா கிடச்சிது அங்கங்கே. குற்றமே தண்டனை எனக்கு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக எனக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் இறுகப்பற்று அந்த சீக்வன்ஸ் அதுதான் ரொம்ப பயங்கரம். எங்கே போனாலும் நீ அமெரிக்கா, கனடா, லண்டன் எங்கே சுற்றினாலும் சரி அங்கே அதை பற்றி பேசாமல் இல்லை. இப்போ சமீபத்தில் இந்த அஞ்சாமை வந்து ரொம்ப
பாரதி ராஜா கூடலாம் நடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவரு தான் சொன்னார் அவங்க.
அவர் வீடியோ வச்சுருக்கேன். அவர் பேசுனதெல்லாம் நான் வீடியோவில் போடுறது கூட எனக்கு கொஞ்சம் கூச்சம். பயணியர் கவனிக்கம் பார்த்துட்டு ஒரு மணி நேரம் பேசினார். அது மிகப்பெரிய பாராட்டாக எடுத்துக்கிறேன். அது வந்து எனக்கே என்னை பற்றி சொல்வதற்கு கூச்சம் வர்ற அளவுக்கு பேசிட்டார்.
ஓகே.
நமக்கு அதை விட வேணும். பாரதிராஜா சார் கையில் குட்டு வாங்கணுமா, மோதிர கையில் குட்டுன்னு. அவர் குட்டுலாம் இல்லை, அடி சரியான சம்பட்டி எடுத்து ஒரு அடி அடிச்சுக்கிறாரு.
<laughs>
பேக் ஃபயரை பற்றிலாம் யோசிக்கிறது இல்லைங்க. செய்யணும்னு முடிவு பண்ணுறேன், செஞ்சதுக்கப்புறம் முடிவு பண்ணியாச்சு.
உதவி பண்ணணும் முடிவு பண்ணிட்டா உதவி பண்ணிடணும்.
அதுக்கப்புறம் அது ரிசல்ட்டை பற்றி யோசிக்கக்கூடாது. பாதிப்புன்னு ஒன்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒன்று இருந்தாகும். இது இல்லைன்னா வேறு இதுலேயே ஒன்று வந்தே ஆகும்.
ரொம்ப ஏதோ ஜாலியா எல்லாம் என்ன நடக்கட்டும்டா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கிற மாதிரி இருக்கு.
அசால்ட்னஸ் இல்லை நான் சொல்கிறது வந்து.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
Laandhar அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு பேர் வச்சிருக்கீங்க. ஏன் இந்த படத்துக்கு இந்த பேர் வச்சீங்க?
இது வந்து ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி. ஒரு நைட்டில் நடக்கிற கதை. நான் லாந்தர்னு வைக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, டைரெக்டாக கதைக்கு லாந்தருங்கிறது இல்லை. லாந்தர்னா ஒரு நைட்டு இரவு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த கதை பூரா நைட்லேயே நடக்குது. இந்த லாந்தரை நைட் தவிர வேறு எதுலையும் உபயோகப்படுத்த முடியாதுங்கிறதுனால ஒரு சிம்பாலிக்காக இருக்கட்டும் அப்படிங்கிறது. ரெண்டாவது ஒரு யூனிக்கான ஒரு டைட்டிலாக இருக்கட்டும், ரெகுலராக ஒரு டைட்டில் வேண்டாம். ஏன்னா படத்துக்கு வர வைக்கிறதுக்கு ஒரு டைட்டில், இந்த படத்துக்கு நாங்கள் போகிறோம்னு சொல்கிறதுக்கான ஒரு டைட்டில், அது கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் மட்டும் வைக்கல. அதை வந்து நான் ப்ரொடியூசர் ஸ்டைல்லையும் சொன்னேன். அவரும் அவருக்கு தெரிஞ்ச ஒரு காலேஜில் வந்து அது ஒரு வாக்கெடுப்பு மாதிரியே விட்டார். நான் 2 டைட்டில் வச்சுருந்தேன், வேறு இன்னொரு டைட்டிலும் வச்சுருந்தேன். அப்போ அது அதில் இதை வந்து எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸும் விரும்புனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால லாந்தர் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன்.
ஸோ ஸ்வேதா, இது வந்து உங்களோட முதல் படமா?
இல்ல சார், நான் இதுக்கு முன்னாடி குதிரைவால் பண்ணியிருக்கேன். நீலம் ப்ரொடக்ஷன், ரஞ்சித் சார் ப்ரொடக்ஷன்ல.
Super super super. So வந்து ஃபர்ஸ்ட் டைம் வித்தாஸோட பேர் பண்ணி நடிக்கிறீங்க. எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் நீங்க இதே மாதிரி கேட்ட மாதிரி தான் நானும் தயக்கத்தோட தான் இருந்தேன். பட் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது லைக் பெரிய டிஃப்ரென்ஸாக ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படின்லாம் சொல்ல, ஏன்னா he was so sweet. Like அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி எதுவுமே காமிச்சிக்கல சார். ரொம்ப ஜோயலா அம்பிளான பர்சன் தான். So experience wise night shoot தான் ஃபுல்லாகவே, எங்களுக்கு ஃபுல்லாகவே நைட் ஷூட்ஸ் தான். ஸோ அந்த தயக்கத்தோட தான் போனேன், நைட் ஷூட் ஆச்சே அப்படின்னு. பட் அந்த மாதிரி எந்த கஷ்டமும் இல்லை. It was so easy.
Okay. So பொதுவாக ஒரு ஆக்டர் நடிக்கிறாங்கன்னா அவங்க நடிக்கிறாங்கன்னு தெரியும். விதார்த் சார் நடிச்சாருன்னா அது நடிக்கிற மாதிரி தெரியும். அந்த மனுஷன் அந்த கேரக்டராக வாழ்ந்து காட்டுவார். ஸோ அது மாதிரி நீங்கள் உங்க கூட பேர் பண்ணி நடிக்கும் போது அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நடந்துச்சா?
ஏ ஆமாம், லைக் லைவ்லியான கேரக்டர் தான். லைக் 4 பேரோட ட்ராவலுமே சார் கேரக்டரைசேஷன் பண்ணது ரொம்ப லைவ்லியாக தான் இருக்கும். அதான் ஒன் நைட் தானே, ஸோ அந்த ஒன் நைட்குள்ளே என்னென்ன இருக்குமோ. லைக் எங்களோட 2 பேரோட கேரக்டரைசேஷனுமே ரொம்ப நார்மலான இன்னசென்ட் ஒய்ஃப், இன்னசென்ட்டான ஹஸ்பண்ட், அந்த கேரக்டர் தான். ஸோ லைவ்லியாக இருந்துச்சு.
அஞ்சாமை படம் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ அப்போ அடுத்த படமும் ரிலீஸ் ஆயிடுச்சு. இது என்ன தற்செயலாக நடந்ததா? திருப்பி ஒரு பேக் டு பேக்.
ஆமாம், இது கண்டிப்பாக தற்செயலாக நடந்தது தான். ஏன்னா ஆக்சுவலாக இவங்களும் 7th தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆமாம் ஆமாம், இதுவும் 7ஆம் தேதி தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. 5ஆம் மே அலௌன்ஸ் பண்ணதுனால இவங்க வந்து நான் சொல்லலை, ஏன்னா நான் தள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது அவங்க முடிவு எடுத்தது. 2 வாரம் கழித்து வரலாம் அப்படின்னாங்க. 2 வாரம் கழித்து வருது, அவ்வளோதான்.
ஓகே. ஸோ இந்த கதை கேட்டதுக்கு அப்புறம் எந்த பாயிண்ட்ல நான் முடிவு பண்ணீங்க இந்த கதை நம்ம நடிச்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு? எது வந்து ரொம்ப ஈர்க்கிற மாதிரி இருந்துச்சு?
இல்லை, நான் அந்த கதை கேட்காம ஒத்துக்கிட்ட படம் தான் அது. என்னென்னா, இயக்குனரோட ஒரு படம் விடியும் வரை காத்திரு அப்படின்னு ஒரு படத்தில் ஒரு 3 லீடு, நான், விக்ராந்து, கார்த்திக் குமார் 3 பேரும் நடித்தோம். அது கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் பேலன்ஸ் இருக்குது. லிப்ரா ப்ரொடக்ஷன்ஸ் ரவீந்திரன் அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணார். ஒரு 7 நாள் பேலன்ஸ் இருக்குது. அந்த படத்தில் நடித்த போதும் சரி, அதோட கிளிப்பிங்ஸ் கட் பண்ணி காட்டினார் எனக்கு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ரொம்ப நல்ல மேக்கிங்காகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த படம் எப்போ நடக்கும் நடக்குன்னா அது கொஞ்சம் என்ன காரணம் தெரியல, கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருந்தது. அப்போ இவர் படம் ஆரம்பிக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன். அடுத்த படம் ப்ரொடியூஸ் கமிட் பண்ணிட்டாரு, வேறு படம் ஆரம்பிக்கிறாருன்னு. அதுவே நான் இல்லை, வேறு ஹீரோ அப்படிங்கிற மட்டுமே இருந்தது. திடீர்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணார். சார், நான் கங்க்ராட்ஸ் சார், எப்போ சார் போக போகிறீங்க? நன்றி. இல்லை சார், அடுத்த வாரம் ஷூட் பண்ணுவோம் அப்படின்னா. சூப்பர் அப்படின்னா. அப்போ இல்லை, அதில் ஒரு சின்ன சிக்கல் அப்படின்னு அந்த ஹீரோ வராதது, டேட்டு இல்லாத ஒரு இஷ்யூஸ் வந்துச்சு. அப்படியா அப்படின்னு சொல்லும் போதே தெரியுது அவர் நம்மளை ஃபோன் பண்ணதே நம்மளை கேட்குறாரு அப்படின்னா. இப்போ என்ன உங்களுக்கு நான் நடிக்கணும் அவ்வளோதானே அப்படின்னா. ஆமாம் அப்படின்னா. சரி நான் பண்ணுறேன், ஏன் நீங்கள் அப்போது வரல அப்படின்னு கேட்டேன். ஏற்கனவே வேற ஒருத்தர் போயிட்டு எதுக்கு வந்தீங்கன்னா, இல்லை இல்லை சேல்ரி அவ்வளோ கொடுக்க முடியாது, அதனால தான் நாங்கள் அப்படி போனோன்னா. அப்போ இப்போ எப்படி கொடுப்பீங்க அப்படின்னா, இல்லை சார் அதான் நீங்கள் தான் அப்படின்னாரு. சரி பரவாயில்ல நான் பண்ணுறேன், சேலரி கொஞ்சம் கம்மியான சேலரி அப்படின்னா பரவாயில்ல. ஏன்னா ஒரு இயக்குனர் ஒரு படம் பண்ணி முடிக்க முடியாதுங்கிறதே ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்குது. அப்போ அவர் அடுத்து ஒரு படம் ஆரம்பிச்சிருக்காரு. இதில் நம்மளும் ஏதோ ஒரு காரணத்துக்காக நகண்டோம்னா நல்லா இருக்காது. நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். பண்ணுறேன்னு சொல்லி அட்வான்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் தான் மறுநாள் மீட் பண்ண ப்ரொடியூசரை உடனே அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு. அட்வான்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் தலைவா கதையும் கமிட் பண்ணிட்டேன், என்ன கதைன்னு சொல்லுங்கள் அப்படின்னு. இந்த கதை கேட்குறது கூட வந்து இதே மாதிரி நான் வேற ஒரு கதை ஒத்துக்கிட்டு இருக்கக்கூடாது சாயல்ல, அது எனக்கு தெரியாது, நான் வந்து அட்வான்ஸாக வாங்கிட்டேன் அப்படின்னா. அப்போ சொன்னார், ஓ ஒரு த்ரில்லர் மூவி நான் இதுவரை பண்ணல, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்து அப்படி தான் ஒத்துக்கிட்டாரு.
ஃபர்ஸ்ட் டைம் போலீஸ் வேலை பண்ணீங்களா?
இல்லை, இதுக்கு முன்னாடி போலீஸ்னால் ஒரு சீன் பண்ணியிருக்கேன், என்ன இதில் மகளிர் மட்டும் இல்லை, ஆனால் ஃபுல்லாக வந்து பண்ணதில்லை.
ஓகே ஓகே
அது இதுதான் படம். ஆனால் இந்த படமே வந்து அந்த ஒரு வாரத்தில் போலீஸ்னோன்னா சார் நான் என்னை மாற்றிக்கிறது இது என்ன எனக்கு டைம் அது இல்லை அப்படின்னா, இல்லை இல்லை சார், நான் எழுதின கதையே வந்து நீங்கள் வழக்கமாக ஒரு போலீஸ் மிடுக்கா அப்படிலாம் இல்லை, ஒரு காமன் மேன் அவன் லைஃப்பில் நடக்கிற ஒரு விஷயந்தான், நீங்கள் எனக்கு இயல்பாக ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா. அப்போ டக்குன்னு கிளம்பி வந்தாச்சு.
கிளம்பிட்டீங்க. ஓகே. ஸோ வந்து அதான் சொன்ன மாதிரி தான். நான் பொதுவாக வந்து ஒரு ஹீரோ நடிக்கிறாருன்னா அவர் ஆன் ஸ்க்ரீனில் எப்படி இருக்காரு, ஆஃப் ஸ்க்ரீனில் எப்படி இருக்காரு தெரியும். ஆனால் நீங்கள் என்கிட்ட நார்மலாக பேசும்போது வந்து என்னடா படத்தில் வர மாதிரி பேசுகிறாரு மனுஷன் அப்படி ஒரு ஃபீல் இருக்குது. அந்த ரிலேட்டபிளாக நடிக்கிற விஷயம் வந்து எங்கேருந்து கற்றுக்கிட்டீங்க? தத்ரூபமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
கூத்துப்பட்டறை தான்.
கொஞ்சம்.
ஆமாம், அங்கே இருந்த ஒரு அனுபவம் தான், அங்கே இருக்கிற ப்ராக்டிக்ஸ் தான், அங்கே நடித்த நாடகங்கள் தான், அதுதான் நம்மளை ஒன்றா ஆக்டராக மாற்றுச்சு. அப்புறம் நான் வந்து இயல்பான மனிதர்களோடு இருந்து தான் எடுக்கிறேன். நான் ஏதோ ஒரு படம் பார்த்து ஏதாவது சுவாரஸ்யப்படுத்தலாம்னு யோசிக்கிறதில்ல. நான் அன்றாடம் பார்க்குற மனிதர்களில் எதெல்லாம் சுவாரஸ்யமாக இருக்கோ அதை அப்ளை பண்ணுறது தான்.
ஓகே. ஸோ நம்ம நிறையா படங்கள் நடிக்கிறோம், நல்ல ரிவ்யூஸ் வருது, எல்லாமே வருது. ஆனால் இருந்தாலும் நம்மளால ஒரு அடுத்த கட்டத்துக்கு போக முடியல. ஏன்னா இப்போ இறுகப்பற்று படம் வந்து வர்த்தக ரீதியாக நல்ல ஒரு வெற்றி படம். அது வந்து நான் 4 கதைகள் இருந்தால் கூட உங்கள் கேரக்டர் தான் மெயினாக பேசப்பட்டது. ஆனால் அது வந்து அடுத்தடுத்த படங்களுக்கு வரும்போது அது அந்த பிஸ்னஸ் ஏன் வரமாட்டேதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? காரணம் தெரியல.
தெரிஞ்சிருந்தால் நான் அதை பண்ணிடுவேன். அது தெரியல.
<laughs> இல்ல நான் எனக்கு இதா இருக்குது.
நான் எனக்கு உங்களுக்கு எப்போ நீங்கள் ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், இதுதான் எனக்கு எதாவது சொல்கிறேன் சார், உங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனை இருக்குது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டேன்னா அதை நான் டக்குன்னு வெளில வந்துடுவேன். எனக்கும் தெரியல, உங்களுக்கும் தெரியல, அவ்வளோதான். அது ஒன்றுமே பண்ண முடியாது.
ஓகே. ஏன்னா நீங்க நடிக்கிற இப்ப இது மகாராஜாவோட டைரக்டரோட முதல் படம் குரங்கு பொம்மை, நீங்க தான் ஹீரோ.
நம்ம
அந்த அந்த படங்கள் யாருமே அந்த அளவுக்கு பார்க்கல அப்படின்னு நிறைய சொல்றாங்க. ஆனா மகாராஜான்னு விஜய் சேதுபதி வரும்போது அவருக்கு அந்த டைரக்டருக்கு அந்த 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 ஷேட் கிடைக்குது. இதை தான் அவரும் பண்ணாரு. அவரும் நல்ல படம் தான் கொடுத்தாரு. முதல் படம் நீங்க தான் நடிக்கிறீங்க, அது ஏன் வரமாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு
ஒரு ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே.
அதான் நடக்குது, தெரியல. ரைட்டு. ஆக்சுவலாக என்னென்னா, மகாராஜா படத்துக்கு இன்றைக்கி இவ்வளோ பெரிய படம் 100% ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஏன்னா எனக்கு நிதிலனை பற்றியும் தெரியும், அந்த கதையை பற்றியும் தெரியும். அதனால் வந்து சேது நடித்தா மிகப்பெரிய, அது சேதுக்கு ஒரு 50வது படம் மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். அதில் மாற்று கருத்தே இல்லை, பெரிய வெற்றியாக இருக்கும். அப்போது எனக்கு ரொம்ப இதில் வந்து மிகப்பெரிய சந்தோஷம். நம்ம கூட ஒரு படம் நம்ம அறிமுகப்படுத்தின ஒரு இயக்குனர் இன்றைக்கி அடுத்து வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க. ஆக்சுவலாக நான் குரங்கு பொம்மை முடிஞ்சோடனே வேறு எங்கேயோ போயிருக்கணும். ஏன்னா உடனே கமிட்லாம் ஆனார். ஆனால் அவர் இந்த காலங்கள்லாம் அவர் எடுத்துக்கிட்டது தான். கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு இயக்குனர், அதில் மாற்றமே கிடையாது. எனக்கு அவர் படம் ரிலீஸாக வெற்றி அடையும் போது சந்தோஷம்தான்.
ஸோ வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து குருவி படத்துல வந்து நீங்க விமல் சார்லாம் வந்து பின்னாடி ஜூனியர் ஆர்டிஸ்டா விஜய் சாரோட ஒரு கேங்கா நடிச்சிருப்பீங்க. ஸோ அப்ப பார்த்த ஞாபகம் எனக்கு. அதுக்கப்புறம் நீங்க ஹீரோவானது வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் தான். அந்த ஸ்ட்ரகிள்ல இருந்து இப்ப பார்க்கும்போது நீங்க அந்த பின்னாடி திரும்பி யாராவது உங்கள்கிட்ட வந்து சார் நீங்க குருவி படத்துல ஒரு சீன்ல எப்படி சார் நடிச்சீங்கன்னு கேட்டா அதுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? என்ன பதிலா இருக்கும்?
நான் குருவி இல்லை, இந்த படத்துல எப்படி நடிச்சுன்னு கேட்டால் எனக்கு தெரியாது. என்ன நடித்து முடிச்சது எதுக்கு அதை போய் திரும்பி பார்க்குறது?
ஓகே.
எனக்கு நடிக்கிறதுல திரும்பி பார்க்குற வேலை இல்லை, அனுபவங்களை திரும்பி பார்க்குற சுவாரஸ்யம் உண்டு. இன்றைக்கும் வந்து சேலம் உள்ளே இறங்கும் போதே எனக்கு குருவியோட ஞாபகம் வரும். ஏன்னா நாங்கள் வந்து அந்த படம் ஷூட் பண்ண நிற்கும் போது அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு எத்தாப்புல இருக்கிற ஹோட்டலில் தான் தங்கியிருந்தோம். சாப்பிட்றது அந்த அந்த தள்ளுவண்டி கடையில் வந்து நான் இப்போ கூட போய் சாப்பிட்டு வந்தேன். எனக்கு அது அங்கே இருக்கிற அந்த பரோட்டா, அந்த சால்னாலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக பிடிக்கும்.
ஓகே.
அது எனக்கு சேலம் போனாலே குருவி ஞாபகம் வரும். அது மாதிரி எந்தெந்த ஊருக்கு போகிறோமோ நம்ம அந்த படங்களுக்காக நகன்ற போல அந்த இடங்கள் நம்ம ஷூட்டிங்காக விட்டுட்டு நம்ம அன்றாடமும் அங்கே ட்ராவல் பண்ணியிருப்போம்ல, அந்த ஞாபகங்கள் ஜாஸ்தி வரும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay, okay, super. அது மாதிரி வந்து நீங்க வந்து சரி நான் இந்த படம் நடிச்சிருக்கேன், நான் யாருமே இந்த படத்துல கண்டுபிடிக்கல அப்படின்னு ஏதாவது படம் இருக்கா?
கேள்வி கேட்கல இல்லை. ஆக்சுவலி இப்போ இது ஜோடி படம் தான் ஃபஸ்ட்டு நான் சினிமாவில் வந்தது.
ஓகே.
ஒரே ஒரு ஷாட்டு தான் வருவேன். நான் வந்து ஆஃபீஸில் வேலை பார்த்துருந்தேன், ப்ரொடக்ஷன் யூனிட்டில் வேலை பார்த்தேன். அது வந்து அப்போ ஷூட்டிங்க்கு லொக்கேஷன்ஸுக்கு இதுக்கெல்லாம் போய் அந்த வேலை ஹெல்ப் சக்தி டிஎன்எஸ் சார் அவர் பையன், அவருக்கு ஹெல்ப்பாக தான் போனேன். அதில் வந்து சும்மா ஒரு 2 ஷாட் மட்டும் வருவேன் ட்ரெயினில். அந்த ஷாட்டில் ஒரு பார்த்துட்டு ஒரு ஷாட்டில் உட்காந்துருப்பேன். நடித்தேன் சொல்ல உட்காந்துருந்தேன், அட்மாஸ்பியர் என்ன அது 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 யாருக்கும் தெரியாது, கேட்கல.
ஓகே, அந்த மாதிரி யாரும் கேட்கல. ஸோ வந்து நீங்க நிறைய படங்கள் பண்றீங்க, எல்லாருமே பாராட்டுறாங்க. ஆனா கிடைச்சதுலேயே இது வரைக்கும் பெஸ்ட் பாராட்டுனா எந்த பாராட்டு, எந்த படத்துக்கு கிடைச்சது, யார் பாராட்டுனா?
கிடைச்சதுலேயே வந்துன்னா ரொம்ப நல்லா ஆக்டராக கிடச்சது அப்படின்னா குற்றமே தண்டனைக்கு தான் ஃபஸ்ட்டு பயங்கரமாக. மைனா அஃப்கோர்ஸ், மைனா முடிஞ்சோடனே எல்லாரும் பாராட்டினாங்க, ஓகே. ஆனால் மைனா வந்து படமாகவும் எல்லாமுமா கிடச்சிது அங்கங்கே. ஆனால் குற்றமே தண்டனை எனக்கு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக எனக்கு கிடச்சிது ரொம்ப. அதுக்கப்புறம் இறுகப்பற்று அந்த சீக்வன்ஸ் அதுதான் ரொம்ப பயங்கரம். எங்கே போனாலும் நீங்கள் அமெரிக்கா, கனடா, லண்டன் எங்கே சுற்றினாலும் சரி, அங்கே அதை பற்றி பேசாமல் இல்லை.
ஓகே. ஓகே.
இப்போ சமீபத்தில் இந்த அஞ்சாமை வந்து ரொம்ப பெரிய பாராட்டு.
ம்.
பார்க்குறவங்கெல்லாம் பேசும்போதே அவங்க அழுதுகிட்டு தான் பேசுகிறாங்க.
ஓகே.
அது ஒரு ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது, நல்லாயிருக்கு.
ஓகே. அது மாதிரி செலிபிரிட்டிஸ் வந்து பேசும்போது யாராவது பாரதிராஜா சார் கூடலாம் நடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவரு ஏதாவது சொன்னாரா உங்க?
அவர் வீடியோ வச்சுருக்கேன். அவர் பேசுனதெல்லாம் நான் வீடியோவில் போடுறது கூட எனக்கு கொஞ்சம் கூச்சம்.
ஓகே.
அவ்வளோ பேசியிருக்காரு அவர். மற்றவர்கள் இப்படி பேசியிருப்பாரான்னு தெரியாது.
சரி.
நான் எனக்காக மொபைல் எடுத்து வச்சுருக்கிறேன். அது நான் எடுத்தது கிடையாது. நான் பேசிகிட்டு இருக்கிறத அவருடைய அசிஸ்டண்ட்டு சுரேஷ் எடுத்துகிட்டு எனக்கு அனுப்பிச்சார்.
ஓகே.
நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்து பயணிகள் கவனிக்கும் அந்த படத்தை சொல்லிட்டேன்.
ம்.
அந்த படத்தில் நல்ல பாராட்டு.
ஓகே.
பயணிகள் கவனிக்கும் பார்த்துட்டு ஒரு மணி நேரம் பேசினார்.
ம்.
அது மிகப்பெரிய பாராட்டாக எடுத்துக்கிறேன். அது வந்து எனக்கே என்னை பற்றி சொல்வதற்கு கூச்சம் வர்ற அளவுக்கு பேசிட்டார்.
<laughs> ஓகே.
நமக்கு அதை விட வேணும். பாரதிராஜா சார் கையில் குட்டு வாங்கணுமா, மோதிர கையில் குட்டுன்னு.
ஆ.
அவர் குட்டுலாம் இல்லை, அடி சரியான சம்பட்டி எடுத்து ஒரு அடி அடிச்சுக்கிறாரு, போதும்னா.
<laughs> ஓகே.
அதனால் நான் அது எங்கேயும் ஷேர்லாம் பண்ணுறதில்ல. அதை வந்து நான் யார் இவங்களும் கூட யாரும் பார்த்தது கிடையாது.
ம், ம். ஓகே.
எனக்கே அதை காட்டாம நான் உள்ளே வச்சுருக்கிறேன்.
ஓகே.
அது
ஓகே. ஒரு ஒரு வாட்டி விஜய் சேதுபதி அவர்கள் பேசும்போது சொல்லியிருப்பார் வந்து, நான் நட்புக்காகவும் நிறைய பேரை வந்து முன்னேற்றத்துக்காகவும் நான் வந்து நிறைய படங்கள் கதை கேட்காம அவங்களோட முன்னேற்றத்துக்காக நிறைய படம் பண்ணேன். அந்த மாதிரி எனக்கு பண்ணி நிறைய படம் வந்து பேக் ஃபேர் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். நீங்க அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி நடிச்ச படங்கள்ல?
இல்லை, நான் பேக் ஃபயரை பற்றிலாம் யோசிக்கிறது இல்லைங்க.
ஓகே.
செய்யணும்னு முடிவு பண்ணுறேன், செஞ்சதுக்கப்புறம் முடிவு பண்ணியாச்சு.
உதவி பண்ணணும் முடிவு பண்ணிட்டா உதவி பண்ணிடணும்.
அதுக்கப்புறம் அது அது ரிசல்ட்டை பற்றி யோசிக்கக்கூடாது.
ஓகே. ம். அது நம்மளோட தனிப்பட்ட இதை வந்து பாதிக்குது அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும்.
இல்லை இல்லை, நான் அது உங்களுக்கு பாதிப்புன்னு ஒன்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒன்று இருந்தாகும். இது இல்லைன்னா வேறு இதுலேயே ஒன்று வந்தே ஆகும்.
ஓகே.
அதை பற்றி யோசிக்கிறது
ரொம்ப ஏதோ ஜாலியா எல்லாம் இதெல்லாம் நடக்கட்டும்டா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்கிற மாதிரி இருக்கேன்.
இல்லை. மைண்ட் எதுவும் நடக்கட்டும்னு இல்லை. நம்ம அது அசால்ட்னஸ் இல்லை.
ஓகே.
நான் சொல்கிறது வந்து அது சோம்பேறித்தனமோ அதெல்லாம் கிடையாது. விளைவுகளை பற்றி நினச்சிட்டு இருந்தால் வாழ்க்கை நகர்த்தவே முடியாது ஒரு ஸ்டெப்பை.
ம்.
எனக்கு இது நடக்கும் அது நடக்கும் அப்படிங்கிறத ஒரு அடி எடுத்து வைக்கவே முடியாது.
ம். ம்.
எனக்கு நான் ரொம்ப ரொம்ப யோசிக்கிறது அதான் சொல்லுவேன்ல, இருக்கிறத வச்சு சந்தோஷம் அடையணும். அது இல்லைன்னா நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தேவையானது எனக்கு இருக்குது, அவ்வளோதான் நான் வந்து.
சூப்பர். <laughs> அந்த மாதிரி சொல்லிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
Super, super, super.
அது வந்து உங்களுக்கு 100 ரூபா இருக்குது, 100 ரூபாயை வச்சு எப்படி வாழணும் அப்படின்லாம் இல்லை.
Okay.
எனக்கு 1,00,000 ரூபா தேவைப்பட்டாலும் 1,00,000 ரூபா என்கிட்ட இருக்குது. எனக்கு என்ன சந்தோஷம் இருக்குதோ அது தேவையானது எனக்கு இருக்குது. அது சினிமா தான் கொடுத்துருக்கு.
ஒரு ஆஸ் அ டைரக்டரா நீங்க இந்த என்ன படத்துக்கு இதெல்லாம் இருக்கும்னு எதிர்பார்த்து வரலாம், ஏமாற மாட்டீங்கன்னு சொல்றதுக்கு என்ன விஷயம் இருக்கு?
ஒன்றுமே இல்லை, விதாஸ் சார் இருந்தாவே நம்பி வரலாம், அவ்வளோதான்.
ஓகே.
அதில் நீங்கள் கதையில் என்ன இருக்குன்னு வேணாம். அவர் என்ன அனாவசியமாக எந்த படமும் அவர் நடிக்கிறதில்ல.
ம், ம்.
அவர் நடிக்கிற படத்துக்கு நியாயமானது என்னவோ அதை குறைஞ்சபட்சம் கதை நார்மலாக இருந்தால் கூட அவர் அதை ஏற்றி செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு டேலண்டடான ஒரு ஆர்டிஸ்ட் அவர். அது அந்த ஒரு நம்பிக்கை ஜனங்களுக்கு இருந்தாலே போதும். இப்போ இந்த படம் ஹிட் ஆகிறதுக்கு வந்து எனக்கு ப்ரொமோஷனுக்கு வேறு யாருமே இல்லை. ஏன்னா நான் நியூ ஆர்டிஸ்ட் வச்சு தான் போனேன். நான் ஒரு நியூ ஃபேஸ் தான் டைரக்ஷனில். டீமில் கூட பார்த்தீங்கன்னா மியூசிக்கில் வந்து நிறைய பேர் வந்து டெபிட் தான். அப்போ இத்தனை பேர் வச்சுட்டு நான் என்ன நம்பிக்கையில் இந்த படத்தை நான் முடிச்சு வரேன் அப்படின்னா விதார்த் சார் மட்டும்தான். ஏன்னா அவருக்காக இப்போ நிறைய பேர் எங்கிட்டே சொல்லியிருக்காங்க, விதார்த் சார் நல்ல நல்ல படம் பண்ணியிருக்காரு, அந்த நல்ல நல்ல படம் பண்ணியிருக்காருன்னு சொல்கிற ஒரு ஆள் தப்பான ஒரு படம் பண்ண மாட்டாருங்கிற ஒரு கான்செப்ட் இந்த படத்துக்கு வந்து முதல்ல தாங்கும். படம் நல்லா இருந்தால் ஓடும், அந்த நம்பிக்கை தான்.
முழு படமும் வந்து உங்க தோள்ல தான் வந்து சுமந்துட்டு இருக்கு. இது மக்கள் உங்களை நம்பி தான் வரணுங்கிறாங்க.
அவர் சொன்னாங்க.
ஆமாம், உண்மைதான்.
எல்லாம் இது எல்லாமே இயக்குனரோட படங்க.
சரி.
நம்ம வந்து ஒரு வேலை செஞ்சுருக்கோம். ஆனால் நான் இதுவரை எந்த படம் நடித்தாலும் எல்லாரும் சொல்கிறாங்களா, நான் நடித்தா நல்ல படமாக இருக்கும் அப்படின்னு.
ம்.
நான் நடித்தா நல்ல படமாக இருக்கும். நல்ல படத்தை எடுத்ததெல்லாம் இயக்குனர், நல்ல படத்தை தயாரித்ததெல்லாம் ப்ரொடியூசர்ஸ்.
ம்.
அதெல்லாம் அவங்கள சேர்ற விஷயம். என்னுடைய பங்களிப்பை நான் கரெக்டாக செஞ்சுருக்கேன்னு அர்த்தம். அதே மாதிரி இதுலேயும் கரெக்டாக செஞ்சுருப்பேன். கண்டிப்பாக நம்பிக்கையோடு வாங்க.
Okay.
லாந்தர் படம் உங்களை திருப்திப்படுத்தும்.
ஓகே.
தேட்டரில் பார்த்துட்டு உங்கள் ஆதரவை எங்கள் டீமுக்கு சொல்லுங்கள்.
Super, super. So கண்டிப்பா இந்த படம் மிகப்பெரிய வெற்றியா அமையறதுக்கு எங்க டீம் சார்பா வாழ்த்துக்கள். எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணா. நன்றி, நன்றி, நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, நன்றி.
Thank you.
Thank you.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.